வணக்கம். இந்த பதிவு மிக முக்கியமான பதிவு. எல்லோ பெற்றோர்களும் பிள்ளைகளும் உணரக்கூடியான பதிவு. பொதுவாகவே இன்னைக்கு வரக்கூடிய கணவன் வந்து கணவனோ மனைவியோ நல்ல அழகா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறார்கள். தவறில்லை, நினைப்பது என்பது தவறில்லை. அந்த கொடுப்பனை அவர்களுடைய ஜாதக ரீதியாக இருக்கிறதா என்று பார்க்க வேண்டும். அப்ப கலர் என்பது பார்த்தீங்கன்னா ஒரு லக்னத்திற்கு லக்னத்திலிருந்து பொதுவாகவே இது லக்னம் என்று எடுத்துக்கொள்ளுங்கள். இந்த லக்னத்திலிருந்து நேர் ஏழிலிருந்து மனைவி, எட்டாம் இடம் மனைவியினுடைய முகம். அப்ப இந்த எட்டாம் இடத்தை வந்து சனி பார்த்தால் அவங்க வந்து கருப்பாக தான் கிடைப்பார்கள், மாநிறமாகத்தான் கிடைப்பார்கள். இல்லை அந்த எட்டாம் வீட்டில் வந்து அந்த அதிபதி சனியினுடைய நட்சத்திரமோ இல்லை ராகுனுடைய நட்சத்திரமாக இருந்தால் கண்டிப்பாக அவர்கள் வந்து கருப்பாக தான் கிடைக்கும். இதை வந்து உணர்ந்து கொண்டு தன்னுடைய கொடுப்பனை இவ்வாறு இருக்கிறது, அதற்கு தகுந்தாற்போல் இணை துணை அமைத்து கொண்டால் அவர்களுடைய வாழ்க்கையில் ஏற்றமாக அமையும். சந்தோஷமாகவும் நல்ல லட்சுமி கடாசமான அந்த வீட்டில் அமர்ந்து அவங்களுடைய வாழ்க்கை அபிவிருத்தி உண்டாகும். இதை எல்லோருமே புரிந்து கொள்ள வேண்டும். நன்றி.